ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையத்தில் பேரூர் அதிமுக சார்பில் ஜெயலலிதா பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் கோலாகலம். மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாள் விழா ஆலங்குளம் பேரூர் அதிமுக சார்பில் ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையம் வளாகத்தில் நடைபெற்றது. ஆலங்குளம் பேரூர் அதிமுக செயலாளர் KP Subramanian தலைமை தாங்கினார். மாவட்ட துணை செயலாளர் பசுபதி, ஒன்றிய செயலாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கட்சியினருடன் அலங்கரித்து வைக்கப்பட்ட ஜெயலலிதா உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த விழாவில் இளைஞரணி செயலாளர் KP Kumaran, சிறுபான்மை பிரிவு ஐசக் சேகர், முன்னாள் கவுன்சிலரும் எம்ஜிஆர் மன்ற செயலாளருமான VP Tamilarasan, Alangulam சிறப்பு நிலை பேரூராட்சி துணைத் தலைவர் JK John Ravi, நகர துணை செயலாளர் சாலமோன் ராஜா, பேரூர் செயலாளர் சுமோ சூரியன், மாவட்ட IT wing துணைத் தலைவர் முத்துராஜ், வக்கீல் சாந்தகுமார், கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் இருளப்பன், சோலைசேரி கிருஷ்ணசாமி, ஆலங்குளம் முன்னாள் ஒன்றிய செயலாளர் முருகையா பாண்டியன், மாவட்ட கலை இலக்கிய அணி இணை செயலாளர் தீப்பொறி பெரியபாண்டியன், 2வது வார்டு சொரிமுத்து, 4வது வார்டு செயலாளர் ஜெயசிங், 6வது வார்டு செல்லமணி, நெட்டூர் கிளை செயலாளர் திருஞானம், 7வது வார்டு அம்மன் துணை மாரியப்பன், விவசாயி பிரிவு மாவட்ட துணை செயலாளர் தங்கசாமி, விவசாய அணி சொக்கலிங்கம், வார்டு செயலாளர் முத்தையா, நகர மகளிரணி சுப்புலட்சுமி, எம்ஜிஆர் மன்றம் துணை செயலாளர் நெட்டூர் திருஞானம், ஆ மருதப்பபுரம் கருத்தபாண்டியன், கீழப்பாவூர் முன்னாள் பேரூர் செயலாளர் பாஸ்கர், நல்லூர் கிளை செயலாளர் பருத்திப்பால் கருப்பசாமி உட்பட ஆலங்குளம் ஒன்றிய பேரூர் கிளைக்கழக அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.